யார் இந்த நேரு?
பேர் வந்து நேருஜிங்க. என் பேர் சொல்லும்போதே முதல்ல எல்லாரும் கேட்பாங்க, நீங்கள் நார்த் இந்தியனா, இல்லை நீங்கள் வந்து இந்த பேர் எப்படி உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் தாத்தா வந்து காங்கிரஸ்ங்க. அவர் நான் பிறந்தோன்னே ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கும்போதே என்னை முதல் முதல் தூக்கும்போதே நேருன்னு பேர் சொல்லி தான் தூக்குனாங்கன்னு அம்மா அப்பாலாம் சொல்லி கேட்டிருக்கேன். காங்கிரஸ் பின்னணியிலேருந்து வந்த ஃபேமிலி தான் என்னோடய ஃபேமிலி. மாமா வந்து கம்யூனிஸ்டில் இருந்தார். நான் வந்து சேரும்போது கட்சியை பற்றின ஒரு தெளிவான ஒரு புரிதல் வந்து மக்கள் மத்தியில் இல்லை. நாம் தமிழர் கட்சி வந்து நான் சூஸ் பண்ணதுக்கான காரணம், நான் சூஸ் பண்ணலிங்க, என்னை ஈர்த்துச்சு கட்சி. நான் 2016 போது எனக்கு 21 வயசு. அந்த சமயத்திலேயே நான் வந்து கட்சியில் சேர்ந்திருக்கேன் அப்படின்னா தலைவர் மேலே நான் கொண்ட ஒரு ஈர்ப்பு தான், தமிழ் மேலே கொண்ட ஒரு பற்று, இந்த ரெண்டும் தான் என்ன. அப்புறம் அண்ணனோட ஸ்பீச் வந்து அந்த டைமில் வந்து தலைவரை வந்து தேடி தேடி என்னை படிக்க வச்சுது. தலைவரை பற்றி அண்ணன் பேசினதை கேட்டு தான் நான் தலைவரை பற்றியே தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன்.
ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள் அப்பாவோட சேர்ந்து, அதுவே உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அப்படி இருந்திருக்கும். அதையெல்லாம் விட்டு நீங்கள் ஏன் அரசியலுக்குள்ள வர்றீங்க?
கரெக்டு தாங்க. நான் வந்து பண்ணுற தொழிலில் போதுமான வருமானம் வருது, ரொம்ப அமைதியான வாழ்க்கை தான். எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, 3 வயசு ஆகுது அவளுக்கு. இப்போது அண்ணன் சொன்னது தான், நான் வந்து இப்போ என் பொண்ணுக்கு நான் சம்பாதிக்கிறத வச்சு ஒரு வீடு கட்டணும்னா எளிதாக கட்டிட்டு போயிடலாம். ஆனால் நான் அவள் வாழ்கிறதுக்கு தகுதியான நாடு கட்டணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஏதாவது இந்த கட்சியை சேர்ந்த இந்த 8 ஆண்டுகளில் ஏதாவது அடக்குமுறை சந்திச்சிருக்கீங்களா?
அடக்குமுறைகள்னா காவல்துறையினர்லேருந்து நிறைய அடக்குமுறைகள் இருந்திருக்குங்க. வழக்குகளுக்கு பயப்படுற ஆட்கள் நாம் தமிழர் கட்சியில் இல்லை. அதனால அதை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லைங்க. எந்த அடக்குமுறையாக இருந்தாலும் அதை தகர்த்தெறிந்துட்டு போகிறது தான் நம்மளோட வேலைங்க. ஏன்னா நம்ம இனத்தை முன்னிறுத்தணும், இனத்தை வெற்றி பெற வைக்கணும், அதுக்காக நம்ம போராடுறோம். அடக்குமுறை இருக்குதான் செய்யும், அதை பார்த்து பயந்தா வேலையாகாது.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் கோவை மாவட்ட இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரும் ஆகிய அண்ணன் நேரு அவர்கள் இணைந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
சிறப்புங்க.
ஆனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா. அண்ணன் சீமான் அவர்களால் நீங்கள் வந்து சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு நாங்கள் உங்களுக்கு முதல் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த காணொலி வந்து நான் 2 விதமாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து உங்களை பற்றி ஒரு வாக்காளராக நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அது ஒரு இதாகவும். இன்னொரு காணொலி வந்து நீங்கள் சிங்காநல்லூருக்கு உங்களுக்கு ஏன் மக்கள் வாக்கு செலுத்தணும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து என்னென்ன சொல்யூஷன்லாம் அதுக்கு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற 2 விதமாக கொண்டு போகணும்னு பார்க்குறேன். முதல் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த நேரு?
நான் வந்து ஆக்சுவலாக டிப்பிக்கல் கோயம்புத்தூரியனுங்க. கோயம்புத்தூரியன்னு சொல்கிறத விட நான் வந்து சிங்காநல்லூரில் என்னோடய ஸ்கூலிங்ஸ், காலேஜ் எல்லாமே சிங்காநல்லூருக்குள்ளேயே முடிஞ்சிருச்சுங்க. பர்க்ஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் நான் வந்து ப்ரீகேஜிலேருந்து 10th வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் சிஐடி சாண்ட்விச் பாலிடெக்னிக் காலேஜில் டிப்ளமோ பண்ணேன்.
டிப்ளமோ 2012 டிப்ளமோ முடிச்சதுக்கப்புறம் PSG college of டெக்னாலஜியில் இன்ஜினியரிங் பண்ணேங்க. 2015 பாஸ் அவுட். அப்புறம் அப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார், அப்பா கூடவே பிஸ்னஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். 2016 நான் நம்ம கட்சியில் ஜாயின் பண்ணிட்டேன். அதுதான் வந்து நம்ம கட்சிக்கு முதல் தேர்தல்னு நினைக்கிறேன். நம்ம இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் நம்ம பண்ணினோம். அந்த தேர்தலில் தான் என்னோட முதல் வாக்கும் அந்த தேர்தல் தான். நம்ம கட்சிக்கும் அதுதான் முதல் தேர்தலுங்க.
நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள் அப்பாவோட சேர்ந்து, அதுவே உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அப்படி இருந்திருக்கும். அதையெல்லாம் விட்டு நீங்கள் ஏன் அரசியலுக்குள்ள வர்றீங்க? நாம் தமிழர் கட்சியை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
கரெக்டு தாங்க. நான் வந்து பண்ணுற தொழிலில் போதுமான வருமானம் வருது, ரொம்ப அமைதியான வாழ்க்கை தான். எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, 3 வயசு ஆகுது அவளுக்கு. இப்போது அண்ணன் சொன்னது தான், நான் வந்து இப்போ என் பொண்ணுக்கு நான் சம்பாதிக்கிறத வச்சு ஒரு வீடு கட்டணும்னா எளிதாக கட்டிட்டு போயிடலாம். ஆனால் நான் அவள் வாழ்கிறதுக்கு தகுதியான நாடு கட்டணும்னு நினைக்கிறேன். இப்போது இங்கே இருக்கிற போதைப்பொருள் கலாச்சாரம்லாம் ரொம்ப அச்சுறுத்தல் ஏற்படுது. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லை, ஆண்களுக்கே பாதுகாப்பான சூழல் இல்லை. ஏன்னா போதைப் பொருள்னால அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது. ஸோ இதெல்லாமே மாற்றணுங்க. நாம் தமிழர் கட்சி வந்து நான் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் நான் சூஸ் பண்ணலிங்க, என்னை ஈர்த்துச்சு கட்சி. தலைவர் மேலே நான் கொண்ட பற்று வந்து நான் 2016 போது எனக்கு 21 வயசுங்க. 21 வயசில் நான் கட்சியில் சேர்றேன். இயக்கமாக இருந்து இப்போ நான் திமுகவில் சேர்ந்திருந்தாலோ அதிமுகவில் சேர்ந்திருந்தாலோ அது ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை. ஏன்னா 50-60 ஆண்டுகளாக அந்த கட்சிகள் இருக்குது. நான் சேர்ந்தது தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துகிற அப்போ இயக்கமாக இருக்கிற ஒரு கட்சியில் நான் சேர்ந்திருக்கேன். அப்போ அது இயக்கம் தான். 2016 தான் தேர்தல் சந்திக்கிறோம். அப்போ தான் அது வாக்கரசியலுக்கே அந்த இயக்கம் வந்து வருது. அந்த சமயத்திலேயே நான் வந்து கட்சியில் சேர்ந்திருக்கேன் அப்படின்னா தலைவர் மேலே நான் கொண்ட ஒரு ஈர்ப்பு தான், தமிழ் மேலே கொண்ட ஒரு பற்று, இந்த ரெண்டும் தான் என்ன. அப்புறம் அண்ணனோட ஸ்பீச் வந்து அந்த டைமில் வந்து தலைவரை வந்து தேடி தேடி என்னை படிக்க வச்சுது. தலைவரை பற்றி அண்ணன் பேசினதை கேட்டு தான் நான் தலைவரை பற்றியே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அதனால நாம் தமிழர் கட்சிக்குள்ளே நான் அப்போவே என்னை நினச்சிக்கிட்டேங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கிறேன். உறுதியாக அண்ணன் பக்கத்தில் அண்ணனுக்கு பக்கபலமாக நிற்போங்க.
நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டீங்க. உங்கள் வீட்டில் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க? உங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி யாராவது வேற கட்சியை சார்ந்த அமைப்பில் இருந்திருக்காங்களா? உங்கள் வீட்டில் உள்ளவங்க வேற கட்சியில் இருந்திருக்காங்களா? அப்பா, அம்மா, தாத்தா யாராவது?
இப்போது என் பேர் வந்து நேருஜிங்க. என் பேர் சொல்லும்போதே முதல்ல எல்லாரும் கேட்பாங்க, நீங்கள் நார்த் இந்தியனா, இல்லை நீங்கள் வந்து இந்த பேர் எப்படி உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் தாத்தா வந்து காங்கிரஸ்ங்க. அவர் நான் பிறந்தோன்னே ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கும்போதே என்னை முதல் முதல் தூக்கும்போதே நேருன்னு பேர் சொல்லி தான் தூக்குனாங்கன்னு அம்மா அப்பாலாம் சொல்லி கேட்டிருக்கேன். அப்புறம் பிற்காலத்தில் எனக்கு பேர் வைக்கும்போது அதே பேரை வச்சுட்டாங்க. ஸோ ஒரு காங்கிரஸ் பின்னணியிலேருந்து வந்த ஃபேமிலி தான் என்னோடய ஃபேமிலி. மாமா வந்து கம்யூனிஸ்டில் இருந்தார். அந்த மாதிரி பரவாயில்ல எல்லா கட்சிகள்லையும் இருக்காங்க. நான் வந்து சேரும்போது அதுதான் நம்ம கட்சிக்கு முதல் தேர்தலுங்கிறனால நம்ம கட்சியை பற்றின ஒரு தெளிவான ஒரு புரிதல் வந்து மக்கள் மத்தியில் இல்லை. நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட. ஆனால் இப்போ வந்து காலம் மாறுது, மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற மாதிரி காலம் மாறுது.
இப்போ நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிருக்கோம். இப்போ வந்து என்னை யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்கெல்லாம் நம்ம கட்சியில் என்கிட்ட வந்து நான் உங்கள் கட்சியில் சேரணும்னு சொல்கிறத என்னால் பார்க்க முடியுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ 2016 நீங்கள் கட்சிக்குள்ளே ஈர்க்கப்படுறீங்க, வர்றீங்க. அந்த கிட்டத்தட்ட ஒரு 9-6 வருஷத்துக்கு மேலே நீங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீங்கள் கட்சி சார்பாக என்னென்ன போராட்டங்கள்லாம் முன்னெடுத்திருக்கீங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் தலைமையில்?
இல்லைங்க, நம்ம கட்சி வந்து எந்த வகையான போராட்டங்களை முன்னெடுத்தாலும் அதில் கோயம்புத்தூர் சார்பாக என்ன நீங்கள் அதில் பார்க்கலாம். குறிப்பாக சிங்காநல்லூர் தொகுதியில் நாங்கள் வந்து இப்போது போன ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி கூட மதுக்கடையை எதிர்த்து 11 to 11 ஒரு மதுக்கடை வந்து ஆல்ரெடி ஒரு மதுக்கடை இருக்குது. அதுக்கு எதிர்த்த மாதிரியே புதுசாக இந்த 11 to 11 ஒரு மதுபான கடையை அரசு வந்து கொண்டு வர இருக்குது. அதை எதிர்த்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணி கைதானோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் சுற்றளவில் வெறும் ஒரே கிலோமீட்டர் சுற்றளவு தான் 4க்கும் மேற்பட்ட மதுபான கடைகள் அங்கே இருக்குது. பீளமேடு வெள்ளாங்குறிச்சி ரோட்டில் அதுக்கு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளில் நாங்கள் தொடர்ச்சியாக முன்னிட்டு தான் இருக்கோங்க. அதே போல் வார வாரம் திங்கட்கிழமை ஆச்சுன்னா மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேரில் நாங்கள் வந்து மனுக்கள் கொடுக்குறோம். அந்த மனுக்களுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து முதல் தடவை வந்து மாவட்ட ஆட்சியரை போகும்போது போன வாரம் கொடுத்த மனுவை கூட எங்களால் ஃபாலோ பண்ண முடியுது. இப்போ ஆவரம்பாளையம்ங்கிற பகுதியில் பேருந்து சரியாக வரதில்லைன்னு ஒரு மனு கொடுத்தோம். அதுக்கு அடுத்த வாரம் வந்து டாஸ்மாக் கடைகளை பற்றின ஒரு மனு கொடுத்தோம். அப்போ நாங்கள் கொடுக்க போகும்போது எங்களை பார்த்தோன்னே அவர் போன வாரம் கொடுத்த மனு என்னாச்சு, அதுக்கு இப்போ அங்கே பேருந்து வருதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கல. நாங்கள் முதலே மனு கொடுத்துருந்தோம். அடுத்த வாரம் வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. ஆனால் அடுத்த வாரம் அவர் கேட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணுறாங்க, பேருந்து அங்கே வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ மக்கள் பிரச்சனையில் நாங்கள் தொடர்ந்து களத்தில் தான் நிற்கிறோம்.
ஓகேண்ணா. நீங்கள் வந்து வேட்பாளராக நிற்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. உங்களை அண்ணன் வேட்பாளராக அறிவிச்சிட்டாரு.
கண்டிப்பாங்க,
நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க இப்போ?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. தொடர்ச்சியாக ஓடிட்டு இருக்கோம். எங்கள் தொகுதியில் யார் வந்தாலும் நாங்கள் வந்து சிறப்பாக களப்பணியாற்றணும்னு நினச்சிருந்தோம். ஆனால் அதில் அண்ணன் என்னை விட வயதில் மூத்தவங்க, கட்சி அனுபவத்தில் மூத்தவங்க நிறைய பேர் இருக்கும்போது அண்ணா வந்து என்ன வேட்பாளராக தேர்ந்தெடுத்து போட்டிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ணன் மேலே வச்சுருக்க நம்பிக்கையை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவேங்க.
இது உங்கள் வீட்டில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் வேட்பாளராக நிற்கிறத?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நான் வந்து கடந்த முறை மே 18 நிகழ்வு வந்து சிங்காநல்லூர் தொகுதியில் தான் நடந்ததுங்க. இப்போ தொடர்ச்சியாக ஒரு 45 நாள் வந்து எங்களோட பணிகள் இருந்தது. ஸோ அப்போல்லாம் பார்க்கும்போது டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுவோம். நைட் 1 மணிக்கு வீட்டுக்கு வருவேன், விடியற்காலை 4 மணிக்கு எந்திரிச்சு போயிடுவேன். அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அப்போது வீட்டிலே வந்து நீ ஏன் இவ்வளோ சிரமப்படுற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஒய்ஃபு குழந்தையெல்லாம் நான் மாமனார் மாமியார் வீட்டிலலாம் விட்டுட்டு 45 டேஸாக அவங்க அங்கே தான் இருந்தாங்க. ஸோ ஃபேமிலியும் எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கு. ஸ்டில் இப்போ வந்து இவங்க கொடுத்த எனக்கு இந்த சீட் கிடைச்சது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. வீட்லேயும் வந்து ரொம்ப அதை வரவேற்கிறாங்க.
ஓகேண்ணா. நீங்கள் ஏதாவது இந்த கட்சியை சேர்ந்த இந்த 8 ஆண்டுகளில் ஏதாவது அடக்குமுறை சந்திச்சிருக்கீங்களா?
அடக்குமுறைகள்னால் காவல்துறையினர்லேருந்து நிறைய அடக்குமுறைகள் இருந்திருக்குங்க. நிகழ்வு எடுக்கணும்னா எடுக்கக்கூடாது, கொடி ஏற்றணும்னா ஏற்றக்கூடாது, நம்ம கட்சியோட சின்னத்தை தலைவரோட படங்களில் முகநூலில் போட்டால் முகநூலில் நம்ம அக்கௌண்ட்டை முடக்கிடுவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. இதையும் தாண்டி தான் நம்ம போகணும். வழக்குகளுக்கு பயப்படுற ஆட்கள் நாம் தமிழர் கட்சியில் இல்லை. அதனால் அதை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லைங்க. எந்த அடக்குமுறையாக இருந்தாலும் அதை தகர்த்தெறிந்துட்டு போகிறது தான் நம்மளோட வேலைங்க. ஏன்னா நம்ம இனத்தை முன்னிறுத்தணும், இனத்தை வெற்றி பெற வைக்கணும், அதுக்காக நம்ம போராடுறோம். அடக்குமுறை இருக்க தான் செய்யும், அதை பார்த்து பயந்தா வேலையாகாதுங்க.